கண் வலிக்கான மருத்துவம். கண் வலி எதனால் வருது? இன்றைக்கி யாருமே கண்ணை கவனிக்கிறதே கிடையாது. மலச்சிக்கல் அதிகம் இருந்தால் கண் வலி வரும். அதிக தூரம் புகையில் இருக்கிறது, அதிக வாசனை பொருட்கள் மேலே தெளிக்கிறதால அந்த கண் வலி வரும், கண் பார்வை குறையும். இன்றைக்கி இருக்கிற நெடுஞ்சாலையில் போனாலே கண் வலி வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு புகையும் வாகன புகை வாசனை எல்லாமே வந்துடும். அதை சரி செய்கிறதுக்கு நந்தியாவட்டை பூ, ஜாதிபத்திரி, கோவக்காய், நாட்டு மாட்டு பால், சீரகம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்கிறோம்.
கண்ணு வலி வர்றதுக்கு நிறைய உடம்புல வந்து நோய், எந்த நோய் வந்துருச்சுனாலும் சிறுசாக அடிபட்டாலும் வந்து கண்ணு தான் நம்மளுக்கு பாதிப்பு வரும். முக்கியமாக வந்து இந்த பெருவிரல், அதாவது ஆக்சிடெண்ட்டு அந்த மாதிரி ஆகுறப்போ பெருவிரல், கட்டை விரல் வந்து கை விரலாக இருக்கட்டும் கால் விரலாக இருக்கட்டும், அதில் எல்லாம் வந்து அடிபட்டு ரொம்ப அந்த விரலை தனியாக எடுத்துறாங்கனாக்கா கண் பார்வைகள் குறைபாடு சீக்கிரமாகவே வந்துடும் அவங்களுக்கு. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு, காமாலை நோய் உள்ளவங்களுக்கு, கிட்னி ஃபெயிலியர் ஆகுறவங்களுக்கு, இவங்களுக்கு முக்கியமாக இவங்க 3 பேருக்கு வந்து கண் பார்வை முழுதுமே வந்து குறைபாடு வந்துடும். கண் பார்வை மங்கலாயிரும், தெரியவே தெரியாது. அந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடி நம்ம உணவுகளையும் மருந்துகளையும் அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா கண்ணு தான் பாதிக்கும். ஜாக்கிரதையாக உணவு முறைகளை பார்த்து சாப்பிடுங்க. கண் வலிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நந்தியாவட்ட பூ 1, அதை இதழ்களும் ஒரே ஒரு கோவைக்காயும் எடுத்து நல்லா கொஞ்சமாக பால் விட்டு அரைச்சி சாறாக பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட சீரகம், ஜாதிபத்திரி ரெண்டும் பொடிச்ச பொடியை இந்த சாரோட கூட சேர்த்துக்கிறணும். இந்த பொடியும் சாறு எல்லாம் ஒன்றா கலந்துட்டு நாட்டு மாட்டு பால் ஒரு 50 மில்லி அளவுக்கு கூட சேர்த்துக்கணும். கண்ணு வலி வந்துருச்சுனாக்கா இந்த மருந்தை தயார் பண்ணி குடிங்க. ஒரு 3 நாளைக்கு குடிங்க. கண்ணு வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா 21 நாளைக்கு நீங்கள் குடிச்சிட்டிங்கனாக்கா அவங்களுக்கு அந்த கண்ணு மங்கி இருக்க கண்ணேவும் பழையபடிக்கு புத்துணர்ச்சியாக நல்லா பார்வைகள் தெளிவாகும். கண்ணுக்கு போகிற ரத்தோட்ட நரம்புகள் வந்து விரிவு கொடுத்து ரத்தோட்டம் நல்லா விரிவாயிருச்சுன்னா கண்ணு பளிச்சுன்னு தெரியும்.
கண் வலிக்கு நந்தியாவட்டை பூ, கோவக்காய், நாட்டு மாட்டு பால், ஜாதிபத்திரி, சீரகம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தோம்னா கண் வலி குறைய ஆரம்பிச்சிடும். தினந்தோறும் குடித்தோம்னா கண் எவ்வளவு வலியாக இருந்தாலும் சரியாயிரும். கண் வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.